எவ்வளவு நேரம் அப்படியே நின்றார்கள் என்று தெரியாமல் அந்த மோன நிலையிலேயே இருந்தார்கள். இனியாவிடம் இருந்து எந்த அசைவும் இல்லை. இளவரசன் தான் அவளை தள்ளி நிறுத்திவிட்டு சன்னல் புறம் போய் நின்று கொண்டான். இனியா அப்படியே அமர்ந்து விட்டாள். அந்த சூழ்நிலையில் இருந்து வெளியே வர அவளுக்கு சிறிது நேரம் தேவைப்பட்டது. பின்பு அவனே பேசுவான் என்று அவள் எதிர்பார்த்திருக்க அவனிடமோ சிறிதும் அசைவில்லை. அவளே சென்று இலா என்று அழைத்து அவன் தோளில் கை வைத்தாள். மெல்ல திரும்பிய அவன் அவள் கண்களையே பார்த்து கொண்டிருந்தான். சில நிமிடங்கள் கழித்து இனியா மறுபடியும் இலா என்று அழைத்தாள். அவன் என்ன என்றவாறு தலையசைத்தான். பேசணும் இலா என்றான். அவன் ஏதும் பேசாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். இலா என்று அவள் ஏதோ பேச எத்தனிக்கையில் அவன் திரும்ப அவளை கட்டி அணைத்தான். அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏதோ பேச முயற்சித்தும் அவளால் பேச இயலவில்லை. இந்த நிமிஷம் எனக்கு வேற எதுவும் ஞாபகம் இல்லை. என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கு. நீ எப்படி ஃபீல் பண்ணுற என்று கேட்டான். நானும் அப்படித்தான் ஃபீல் பண்ணுறேன் என்றாள். தென் நாம் இப்போ எந்த பிரச்சனையை பற்றியும் பேச வேண்டாம் ப்ளீஸ் என்றான். இனியாவிற்குள் நிறைய குழப்பங்களும் அவனுக்கு கொடுக்க வேண்டிய விளக்கங்களும் அவனிடம் கேட்க வேண்டிய விளக்கங்கள் என்று ஏதேதோ தோன்றினாலும் அவன் அப்படி கூறியதால் ஏதும் கேட்காமல் அதையெல்லாம் மறந்து அவனிடம் ஒன்றினாள். I love you இலா என்றாள். இளவரசன் அவளை விலக்கி அவள் முகத்தையே கூர்ந்து பார்த்துவிட்டு அவள் நெற்றியில் முத்தமிட்டவாறு ப்ரீசியஸ் வேர்டு என்றான். இனியா அவன் முகத்தில் சந்தோஷம், நிம்மதி எல்லாவற்றையும் தாண்டி ஏதோ வருத்தம் இருப்பதை கண்டாள். இலா என்று திரும்ப விளக்கம் சொல்ல ஆரம்பித்தவளை தடுத்து, நீ இப்ப சொன்னியே இதுவே எனக்கு போதும். நம்ம எல்லாத்தையும் தெளிவாக பேசுகிற நாள் வரும், அப்போ எல்லாத்தையும் பேசலாம், பட் not now என்றான். இல்லை, நீங்கள் ஏதோ ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது அதுதான் என்றாள். ஓ, மேடமுக்கு அதெல்லாம் தெரியுதா? என் ஃபேஸில் அதெல்லாம் உன்னால் கண்டுபிடிக்க முடியுதா? பரவாயில்லையே என்றான். இனியாவிற்கு ஏதோ அவன் வார்த்தை வலியை தந்தது. விளக்கம் சொல்லலாம் என்று வந்தால் அதையும் வேண்டாம் என்று சொல்கிறான். சமாதானமாக பேசுவது போல்தான் இருக்கிறது. ஆனால் இப்போது அவன் சொன்னதற்கு என்ன அர்த்தம்? அவன் முகத்தில் இருந்து என்னால் அவன் உணர்ச்சிகளை கண்டுகொள்ள முடியாதா? என்ன பேசுகிறான் இவன் என்று எண்ணினாள் இனியா. ஃபைட் பண்ணுறதுனா இப்போவே போட்டுடலாம் இலா, அதை மனசில் வச்சுக்கிட்டு ஒன்றும் பேச வேண்டாம் என்றாள் குழந்தை போல் முகத்தை சிறிது கோபம் போல் வைத்து கொண்டு. அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த இளவரசன் அவளின் கலவையான ரியாக்ஷன்களை கண்டு புன்னகைத்தான். இவள் இவ்வாறு பேசினால் எப்படி தன்னால் இவள் மேல் கோபம் கொள்ள முடியும் என்று எண்ணிக்கொண்டான். புன்னகை அவன் முகத்தில் தவழ்ந்தது. என்ன சிரிப்பு?
சண்டையா சமாதானமா சொல்லுங்க என்று சீறுவது போல் பேசுபவளை கண்டு அவனால் புன்னகை மட்டுமே புரிய முடிந்தது. சண்டை போடலாம், ஆனால் நான் உன் முகத்தை பார்க்காம திரும்பி நின்று தான் போடணும் என்றான். ஏன் என்று கேட்டான். என்னால் உன்னோட இந்த முகத்தை பார்த்து சண்டை போட முடியும்னு தோணலை, அதுதான் என்றான். அவளால் சிறிது நேரம் ஏதும் பேச இயலவில்லை. பின்பு சமாளித்து கொண்டு, ஐயோ போதும், இதுக்கு முன்ன என்கிட்ட நீங்கள் கோவப்பட்டதே இல்லைன்ற மாதிரி தான் என்றாள். அது என்னவோ உண்மைதானாலும் இப்போ நீ சமாளிக்கத்தான் பேசுகிற, அது இருக்கட்டும். பட் நீ சொன்னது உண்மைதான். ஆனால் அட்டைய டைமில் கோவப்பட்டு பேசுறது வேற, ஆனால் நின்று நிதானமாக யோசிச்சுட்டு அப்புறம் உன் முகத்தை பார்த்து சண்டை போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான் என்றான். சிறிது நேரம் அமைதியிலே கழிந்தது. சரியிலா, நாம் இன்னைக்கே எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம், இனி இந்த பிரச்சனையெல்லாம் நமக்குள்ளே வரவே வேண்டாம் என்றான். நீ சொல்கிறது கரெக்ட் தான், பட் எனக்கென்னவோ இப்போவே பிரச்சனையெல்லாம் போயிடும்னு தோணலை. இன்னும் நாம் பேஸ் பண்ண வேண்டியது எவ்வளவோ இருக்குது. நாம் இதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு டைம் வரும், அப்போ பேசலாம், இப்போ வேண்டாம் என்றான். இல்லை, எனக்கென்னவோ இப்போவே எல்லாத்தையும் பேசி சால்வ் பண்ணிடலாம்னு தோணுது. இல்லைனா எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் பயமாக இருக்கும் என்றாள். அவள் அருகில் சென்ற இளவரசன் அவள் முகத்தை கையில் ஏந்தியபடி, உனக்கு எந்த பயமும் தேவையில்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ சரியா? நாம் இப்போ அதெல்லாம் பேசினா திரும்ப எங்கே பிரச்சனையாக வந்து நிற்குமோன்னு தோணுது. நான் இப்போ நமக்குள்ள பிரச்சனை வர்றதை விரும்பலை, அதுக்குன்னு ஒரு டைம் வரும், அப்போ பேசிக்கலாம். உனக்குள்ளே இருக்கிற பயம் வருத்தம் எல்லாத்தையும் நீ விட்டுடு. நமக்குள்ள எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உன் மேலே வச்சிருக்கிற அன்புல எந்த மாற்றமும் வராது. இதை மட்டும் நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ என்றான். இதை கேட்டுக்கொண்டிருந்த இனியா மிகவும் நெகிழ்ந்த நிலையில் இருந்தாள். அவளால் ஏனோ திரும்ப நார்மலாக இயலவில்லை. அவளுக்கு தான் தான் எல்லாவற்றிற்கும் காரணம் என்று தோன்றி அவளையே அவள் மனச்சாட்சி குற்றவாளி கூண்டில் நிற்க வைத்தது. அவளின் வருத்தம் அவள் முகத்தில் தெரிந்தது. அதை பார்த்த இளவரசனால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. என்னடா என்றான். நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் இல்லை, ஐ ஆம் சாரி என்றாள். லூசு மாதிரி பேசாம குட்கேலா இருப்பியா என்றான். ஆனால் அவளோ திரும்பவும் சாரி இலா என்றாள். அவன் எவ்வளவோ முயன்றும் அவளை இயல்பு நிலைக்கு கொண்டு வர இயலவில்லை. நான் ஒன்றும் ரொம்ப பெருந்தன்மையா எல்லாம் இல்லைப்பா, அந்த சண்டையை பற்றி பேசவே வேண்டாம்னு எல்லாம் நான் சொல்லலப்பா. இதனால் நான் உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன்னு எல்லாம் அர்த்தம் கிடையாது. எனக்கு அதை பற்றி பேசும்போது உன்னை திட்டி சண்டை போட்டு கேட்கணும். இப்போ அந்த சண்டையை நான் விரும்பலை, அவ்வளவுதான். மற்றபடி நான் ஒன்றும் அவ்வளவு நல்லவன் எல்லாம் கிடையாது, எல்லாத்தையும் மறக்கிற அளவுக்கு நான் ரொம்ப கெட்டவன் தெரிஞ்சுக்கோ என்று நம்பியார் போல் கையை பிசைந்தவாறே கூறினான். இனியா அவளையும் மீறி சிரித்து விட்டாள். அவளை மேலும் அதை பற்றி சிந்திக்க விடாமல், அது சரி, உனக்கு சாரி கேட்கறது எப்படின்னு கூட தெரியலையே, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேனே தெரியலையே என்றான். என்ன எப்படி கேட்கணும் என்றான்.
உனக்கு நான் நிறைய டீச் பண்ணணும் போல இருக்கு, சரி விடு என்றவாறே இப்படி கிட்ட வந்து கட்டிப்பிடித்து என்று கூறிவிட்டு அவளை அணைத்து கொண்டு அவள் கன்னத்தில் முத்தமிட்டு இப்படித்தான் சாரி சொல்லணும் என்றான். அவள் முகத்தில் ஏற்பட்ட உணர்ச்சிகளை மறைத்து கொண்டு அவனை தள்ளிவிட்ட Iniya, rascal, fraud, you cheat, ரொம்ப தான் ஓவரா போறீங்க, இன்னைக்கு என்ன ரொம்ப டூ மச்சா போய்கிட்டு இருக்கீங்க, நானும் லூசு மாதிரி இருக்கேன் பாருங்க என்றான். அதற்கு அவன் சிரித்தான். சிரிக்காதீங்க என்றான். சரிங்க மேடம், நீங்கள் சொன்னால் சரிங்க, நான் சிரிக்கலை என்றான் இளவரசன். திரும்ப ஏதோ சீரியஸான இனியா, இலா நீங்கள் சொன்ன மாதிரி நாம் எதை பற்றியும் இப்போ பேச வேண்டாம், ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி தரணும் என்றான். என்ன ப்ராமிஸ் என்று கேட்டான். இல்லை, நமக்குள்ளே என்ன பிரச்சனை வந்தாலும் நான் ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுக்காமல் இருக்கக்கூடாது, அதே மாதிரி நீங்கள் பண்ணால் நான் எடுக்காமல் இருக்க மாட்டேன், ஓகேவா, ப்ராமிஸ் பண்ணுங்க என்றான். இளவரசனும் ஏதும் யோசிக்காமல் ப்ராமிஸ் என்றான். Thank you very much என்றான். ஐயோ, உனக்கு thanks கூட எப்படி சொல்லணும்னு தெரியலையே பாரேன் என்றான். அப்படியா என்ற இனியா பக்கத்தில் இருந்த ஃப்ளவர் வாசை எடுத்துக்கொண்டு அவனை நோக்கி வர அவனோ ஓடினான். சிறிது நேரம் அந்த அறைக்குள் இருவரும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். அதற்குள் இளவரசனின் செல்போன் அலற அவன் அதை நோக்கி சென்றான். ஃபோன் பேசிவிட்டு வந்த இளவரசன், ஒரு சின்ன ப்ராப்ளம்டா, நான் இப்போவே சென்னைக்கு கிளம்பணும் என்றான். என்ன இப்படி சொல்கிறீங்க, நாளைக்கு நான் உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு நினச்சேன், ப்ளீஸ் போகாதீங்க என்றாள் சோகமாக. இல்லைடா, அங்கே கொஞ்சம் ப்ராப்ளமா, நான் போயே தான் ஆகணும் என்றான் இளவரசன். ம் என்று யோசித்தவாறு, சரி எல்லோருமே அப்போ கிளம்ப வேண்டியதானே, எங்களுக்கு மட்டும் இங்கே என்ன வேலை என்றான். இல்லை, உங்கள் மாமாவுக்கு நாளைக்கு இங்கே அந்த கம்பெனியில் சின்ன வேலை இருக்குது, ஸோ நீங்கள் என் கூட இப்போ கிளம்பி வர முடியாது, நான் இப்போவே கிளம்பி ஆகணும் என்றான். என்ன இலா இப்படி சொல்கிறீங்க என்றவள், ஐடியா, அப்போ நான் மட்டும் உங்கள் கூட வர்றேன் என்றாள் ஆர்வமாக. நோ வேண்டாம். ஏன்? ப்ளீஸ் நானும் வர்றேன்ப்பா. இல்லை, இன்னும் எந்த பிரச்சனையும் சால்வ் ஆகலேன்னு தெரியும் இல்லை, நீ எப்படி என் கூட வர முடியும்? உங்கள் அக்கா இல்லாமல் நீ மட்டும் வந்தால் அத்தை என்ன சொல்லுவாங்கன்னு யோசிச்சு பார்த்தியா என்றான். அதுக்குன்னு இப்போவேவா கிளம்ப போகிறீங்க? லேட் நைட் ஆகிடுச்சு. பரவாயில்ல, நான் காலையில் அங்கே இருந்தே ஆகணும், ஸோ நான் கிளம்புறேன். உங்கள் அக்கா மாமா எல்லாம் தூங்கிட்டாங்க, இப்போ நான் அவங்கள எழுப்புறது சரியாக இருக்காது, ஸோ நீ சொல்லிடு ஓகே என்றவாறு பேக் செய்ய ஆரம்பித்தான். அவன் பேக் செய்ய செய்ய அதை பார்த்து கொண்டிருந்த இனியாவிற்கு தான் வருத்தமாக இருந்தது. பேக் செய்துவிட்டு திரும்பிய இளவரசன் இனியாவின் சோர்ந்த முகத்தை கண்டான். என்னடா என்றான். எனக்கு உங்கள் கூட வரணும் போல இருக்கு என்றான். ஐயோ, என்னென்னவோ அதிசயமெல்லாம் நடக்குது, முன்னாடியெல்லாம் நான் கம்பல் பண்ணி கூப்பிட்டா கூட யாரோ என் கூட வரமாட்டாங்க, பட் இப்போ அவங்களே வந்து என் கூட இருக்கணும் போல இருக்குன்னு சொல்கிறாங்களே, போதும் உங்கள் காமெடி எல்லாம், நிஜமாகவே எனக்கு உங்களை இப்படி தனியாக அனுப்ப பிடிக்கலை, அதுவும் இல்லாமல் உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது என்றான்.
எனக்கு ஆசையாக தான் இருக்குது, பட் இதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது தெரியுமா? அதனால் இதெல்லாம் வேண்டாம் என்றான் சிரித்து கொண்டே. என்ன பிரச்சனை என்று கேட்டான். இல்லை, லேட் நைட் வேற, பக்கத்தில் நீ வேற இருந்தேனா எனக்கு மூடு எப்படி சேஞ்ச் ஆகும்னு தெரியாது, அப்புறம் எப்படி சேஃபாக போக முடியும், அதுதான் என்றான் மத்தகாசமாய் சிரித்து கொண்டு. உங்களை என்றவாறே திரும்ப அவன் அவளை துரத்தி கொண்டு வந்தான். சில நிமிடங்கள் அவளை ஓட விட்டவன் கடைசியில் நின்று அடிக்க வந்த அவள் கையை பிடித்து, ஓகே, இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், ஓகேவா என்று கூறிவிட்டு கிளம்பினான்.